துன்பத்தில் வாடும் மக்கள் உள்ள நாட்டில் இலங்கை முன்னிலை, சரத் பொன்சேகாவின் வெளிப்படுத்தல். மீண்டும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி சந்திரிகா வசம். விடுதலை புலிகளால் தனது குடும்பம் தாக்கப்படவில்லை, ராஜபக்சர்களுக்கு பொன்சேகா பதிலடி. இலங்கையின் ஏற்றுமதி துறைக்கு ஏற்படவுள்ள ஆபத்து. இஸ்ரேல் ஈரான் தாக்குதலின் எதிரொலி, இலங்கையில் எரிபொருள் விலை உயரக்கூடிய சாத்தியம். உச்சத்தை தொடும் இஸ்ரேல் ஈரான் போர். ஜி செவன் மாநாட்டிலிருந்து பாதியிலேயே வெளியேறும் ட்ரம்ப். இலங்கையை எழுபத்தைந்து வருடங்களாக நிர்வகித்தவர்களின் அசமந்த போக்கு காரணமாக நாடு பல்வேறு சவால்களை எதிர்நோக்கியுள்ளதாக முன்னாள் இராணுவ தளபதி ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். களுத்துறையில் நேற்று முன்தினம் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், துன்பத்தில் வாடும் மக்கள் உள்ள நாடுகளின் வரிசையில் இலங்கை முன்னிலையில் உள்ளது. நாடு சுதந்திரம் அடைந்ததை தொடர்ந்து ஆட்சி புரிந்த எந்த ஒரு தலைவருக்கும் நாட்டை முன்னோக்கி நகர்த்துவதற்கான நோக்கு இருக்கவில்லை. மேலும் நாட்டை ஆட்சி புரிந்த தலைவர்களை வருடா வருடம் நினைவு கூர்ந்து கொண்டாடினாலும் அவர்கள் நாட்டை சரியான பாதையில் நகர்த்தவில்லை. எனவே நாட்டை கட்டியெழுப்புவதற்கு தற்போதைய அரசாங்கத்திற்கு சந்தர்ப்பம் வழங்க வேண்டும் என சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமைத்துவத்தை மீண்டும் முன்னாள் தலைவி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க கையேற்பார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மீண்டும் கட்சியை பொறுப்பேற்று கட்டியெழுப்புமாறு சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவிடம் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனா கோரிக்கை விடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன் அடிப்படையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு முதல் இரண்டாயிரத்து ஐந்து வரை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக சிறிசேனா பதவி வகித்த காலத்தில் அதனை எதிர்கொண்டு தொடரப்பட்ட வழக்குகளை திரும்ப பெற சந்திரிகா உடன்பட்டுள்ளார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரன் கூட என் குடும்பத்தை பழிவாங்கவில்லை, ஆனால் ராஜபக்சர்கள் அதனை செய்தனர் என ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா பகிரங்க குற்றச்சாட்டு ஒன்றையும் முன்வைத்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், முந்தைய காலகட்டத்தில் இருந்த அரசியல்வாதிகள் தற்போது காலாவதியாகிவிட்டனர். எனவே இந்த அரசாங்கத்தை விமர்சிக்க வேண்டிய அவசியமில்லை என்பது எனது தனிப்பட்ட நிலைப்பாடாகும். இந்த அரசாங்கத்தின் மீது விமர்சனங்களை முன்வைத்தால் முந்தைய ஊழல் மோசடி அரசியல்வாதிகள் அதனால் பலன் பெறுவர். கடந்த தேர்தல்களில் ஐக்கிய தேசிய கட்சி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் உள்ள எழுபது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒன்றிணைந்த போதிலும் ஐந்து லட்சம் வாக்குகளை மாத்திரமே பெற்றுக்கொள்ள முடிந்தது. சஜித் பிரேமதாசவின் வாக்குகளும் ஐம்பது சதவீதத்தால் குறைவடைந்தது. எவ்வாறு இருப்பினும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஓரளவு வாக்குகளை பெற்றுள்ளதால் அதன் அடிப்படையாக கொண்டு பாரிய பிரச்சாரங்களை முன்னெடுக்கின்றார்கள். இரண்டு லட்சம் வாக்குகள் அதிகம் பெற்றுள்ள சஜித் அடுத்து தானே ஜனாதிபதி என எண்ணிக்கொண்டிருக்கிறார். நாமலுக்கு ஆறு லட்சம் வாக்குகள் அதிகம் கிடைத்துள்ளன. தந்தையை போன்று மீண்டும் நாட்டை ஏமாற்றி பிழைக்க முடியும் என்று அவர் எண்ணிக்கொண்டிருக்கிறார். எவ்வாறு இருப்பினும் இவர்கள் இருவரிடமும் மக்கள் நாட்டை ஒப்படைப்பார்கள் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. ராஜபக்சர்கள் தான் இராணுவத்தினரை கொண்டு லாபம் தேட முற்படுகின்றனர். இராணுவத்திற்கு சிப்பாய்களே ஆட்சேர்க்கப்படுகின்றனர், இராணுவ வீரர்கள் அல்ல. எனவே அது வெட்கப்படக்கூடிய சொற்பிரயோகம் அல்ல. இன்று இராணுவ வீரர்களை சிப்பாய்கள் என அழைத்தமைக்காக முதலை கண்ணீர் வடிக்கும் ராஜபக்சர்கள் அன்று யுத்தம் நிறைவடைந்த பின்னர் இராணுவ தளபதியான என்னை சிறையில் அடைத்து நன்கு உபசரித்தனர். என்னுடன் பணியாற்றிய இராணுவத்தில் முக்கிய பதவி நிலைகளை வகித்த முப்பத்து ஐந்து இராணுவ அதிகாரிகள் ஓய்வூதியமின்றி சேவையிலிருந்து நீக்கம். சரத் பொன்சேகாவை சிறையில் அடைத்ததை தன்னால் அனுமதிக்க முடியாது என தற்போது நாமல் கூறுகின்றார். ஆனால் அதனை அவரது தந்தையும் சித்தப்பாவும் அனுமதித்தனர். எனது மகள்கள் இருவரும் அமெரிக்காவில் இருந்து திரும்பும் போது அவர்கள் விமான நிலையத்தில் பல மணத்தியாலங்கள் தடுத்து விசாரணைக்குட்படுத்தப்பட்டிருக்கின்றனர். பிரபாகரன் கூட இவ்வாறு எமது குடும்பங்கள் மீது தாக்குதல்களை நடத்தவில்லை. ஆனால் ராஜபக்சர்கள் எமது குடும்பத்தினரையும் பழி வாங்கினர் என்றார். உலகளாவிய வர்த்தக போரினால் இலங்கையின் ஏற்றுமதி துறைக்கு ஏற்படும் பேரழிவு தாக்கம் குறித்து ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் எச்சரித்துள்ளார். ஜெனீவாவில் மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்து ஒன்பதாவது அமர்வின் ஆரம்ப நிகழ்வில் பேசிய ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டக் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். அமெரிக்காவினால் அண்மையில் விதிக்கப்பட்ட வரிகள் சக்தி குறைந்த வளர்ச்சியடைந்த நாடுகளை தாக்கும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இது இலங்கை, கரீபியன் நாடுகள், பங்களாதேஷ், கம்போடியா மற்றும் வியட்நாம் உள்ளிட்ட ஏற்றுமதி துறைகளை கொண்ட நாடுகள் மீது பேரழிவை ஏற்படுத்தும் என்று அவர் கூறியுள்ளார். அதிக வரிகள் என்பது சுகாதாரம், கல்வி மற்றும் சத்தான உணவை பலருக்கு எட்டாததாக மாற்றக்கூடும். அத்துடன் வரிகள் குறைந்த ஊதியம் பெறும் உற்பத்தி வேலைகளில் பணிபுரியும் பெண்கள் மீது அதிக விகிதாசார தாக்கத்தை ஏற்படுத்துவதால் பாலின சமத்துவத்தின் மீதான லாபத்தையும் குறைக்கக்கூடும் என்று அவர் கூறியுள்ளார். இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான மோதலில் நேரடி விளைவாக உலக சந்தையில் ஏற்படும் ஏற்ற இறக்கங்கள் காரணமாக எதிர்வரும் ஆகஸ்ட் மாதத்திற்குள் இலங்கையில் எரிபொருள் விலை அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஈரான் பாரிய எண்ணெய் உற்பத்தியாளர் என்பதுடன் உலகளாவிய விநியோகத்தில் சுமார் மூன்று சதவீதத்தை கொண்டுள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான மோதல் நான்காவது நாளை எட்டியதால் வர்த்தகத்தில் பிரெண்ட் மசகு எண்ணெய் பூஜ்ஜியம் தசம் ஐந்து சதவீதம் உயர்ந்து பீப்பாய்க்கு எழுபத்து ஐந்து அமெரிக்க டாலர்களால் உயர்ந்துள்ளது.
அதே நேரத்தில் அமெரிக்க மசகு எண்ணெய் பூஜ்ஜியம் தசம் ஏழு சதவீதம் உயர்ந்து எழுபத்து மூன்று தசம் நான்கு இரண்டு டாலராக விற்பனையாகின்றது. இந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜூன் மாத இறுதியில் உள்ளூரில் விலைகள் திருத்தப்படும் போது அது ஒரு பெரும் பிரச்சனையாக இருக்காது. ஏனெனில் முந்தைய விலையிலேயே தற்போது எரிபொருட்கள் கொள்வனவு செய்யப்படுகின்றன. எனினும் அடுத்த கொள்வனவு கட்டளை செய்யப்படும் போது விலை உயர்வு மேற்கொள்ளப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கனடாவில் நடைபெறும் ஜி செவன் உச்சி மாநாட்டிலிருந்து பாதியிலேயே வெளியேறுவதாக வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. ஈரான் இஸ்ரேலுக்கு இடையிலான போர் காரணமாக மத்திய கிழக்கில் பதற்றம் அதிகரிக்கும் நிலையில் அவர் வெளியேற உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் இன்று அமெரிக்காவுக்கு புறப்படுவார் என வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் கரோலின் லீவிட் தெரிவித்துள்ளார். தெஹ்ரானை விட்டு அனைவரும் உடனடியாக வெளியேறுமாறு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் இந்த அறிவிப்பை விடுத்துள்ளார். குறித்த பதிவில், நான் கையெழுத்திடக்கூடிய ஒப்பந்தத்தில் ஈரான் கையெழுத்திட்டிருக்க வேண்டும். என்ன ஒரு அவமானம்! மனித உயிர்களை வீணாக அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எளிமையாக சொன்னால் ஈரான் அணு ஆயுதம் வைத்திருக்க முடியாது. நான் அதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்தினேன். அனைவரும் உடனடியாக தெஹ்ரானை விட்டு வெளியேற வேண்டும் என கடுமையாக எச்சரித்துள்ளார்.